கடலோடி எழுதியவர் நரசய்யா. இது ஒரு பயண இலக்கியம்ங்க. பயண இலக்கியம் அப்படின்றது பயணம் தொடர்பான கட்டுரை, கதை, கவிதை, படம், திரைப்படம், இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பயணம் இலக்கியம்னு சொல்லுவாங்க. ஒருவர் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று தெரியாத ஒரு இடத்துடைய அந்த அருமை பெருமை, நீங்கள் எதுவும் சிக்கிக்கொள்ளக்கூடாது, அந்த இடத்துல லாவகமாக எளிமையாக நீங்கள் அதை எதிர்கொள்ளணும் அந்த இடத்த அப்படின்றதுக்காக சென்ற ஒரு இடத்த குறித்து நிறைய பயண இலக்கியங்கள் வந்திருக்குது தமிழில். அதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பயண இலக்கியமாக நம்ம பார்க்க போகிற பாடம் என்னென்னா இந்த கடலோடிங்க. இந்த கடலோடியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் எழுதுறது ஒரு பிரயாண கட்டுரை அல்ல, பிரயாணம் எனது பொழுதுபோக்கம் அல்ல, அது என்னோடய தொழில்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நரசய்யா அந்த கடலோடி என்ற தன் வரலாறு கூறும் ஒரு நூலை பல சுவையான செய்திகளையும் தகவலையும் உள்ளடக்கிய ஒரு மாலுமியின் மாறுபட்ட கோணத்தில் எழுதப்பட்ட நூலாக இதை படைச்சிருக்கிறார். அதாவது நீரானது அவர்கிட்ட என்ன ஈர்க்க நினைத்ததோ அதோடைய முதல் நினைவிலிருந்து அவர் சொல்கிறார். அவர் ஆற்றோடு அடித்து செல்லப்பட்டு உயிருக்கு போராடி மீட்கப்பட்டதையும், நீருடன் அவருக்கு உண்டான தனது மறக்க முடியாத முதல் உருவான இந்த கடலோடி அப்படின்ற நூலையும் அவர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த நரசய்யா தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவரும் ஒரிசா மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிறந்தவருமான இவர் கேஆர் அப்பல்ல நரசய்யா அப்படின்ற பேர்லையும் அழைக்கப்பட்டார். அவர் பள்ளி படிப்பின் துவக்கம் முதல் அவருடைய வாழ்வு தமிழ் மண்ணுடனும் இணைந்து விட்டது. மதுரையிலும் திருச்சியிலும் வளர்ந்து வாழ்ந்து படித்து பள்ளி படிப்பு முடிந்தவுடன் இந்திய கடற்படையில் பொறியியல் பயிற்சியாளராக சேர்ந்து பொறியியலாளர் படிப்பையும் பயிற்சியையும் பெற்றார். கடற்படை பணி ஒப்பந்தம் முடிவுற்ற பிறகு தனது முப்பதாவது வயசில் கடற்படையிலிருந்து விலகி வணிக கப்பல் துறையில் பணி அமர்த்தப்பட்டாருங்க. ஆகவே நரசய்யா பல வகையான கப்பல்களிலும் பயணித்து பல்வேறு நாடுகளுக்கும் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர் கிடைக்கப்பட்டவராக இருக்கார். அவர் மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெற்ற பொழுது வணிக படையிலிருந்து கடற்படைக்கு அவர் என்ன பண்ணுறாரு, திரும்பி வராருங்க. அதில் பங்கேற்று பிறகு விசாகப்பட்டினம் துறைமுகம், அதுக்கப்புறம் கடலில் பொறியாளராக பணி இப்படின்னு பல பணிகளையும் ஆற்றியிருக்கிறார். அக்காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் எழுதப்பெற்று வெளிவந்த ஒரு அற்புதமான ஒரு நூல் தான் கடலோடி. இன்றைக்கி கடலோடி என்பது அவருடைய பெயரோடு சேர்ந்து கடலோடி நரசய்யா அப்படின்னு அவர் அறியப்படுறாருங்க. கடலோடி இவர் எழுதின மு முதல் நூலாக இருந்தாலும் இதை தாண்டி பல நூல்களும் எழுதியிருக்கிறாரு. நரசய்யா சிறுகதைகள், தீர்க்க ரேகைகள், சொல்லென பேரு, கடல் வழி வணிகம், மதராசப்பட்டினம், துறைமுக வெற்றி சாதனை, ஆலவாய், கடலோடியின் கம்போடியா நினைவுகள், செம்புல பெயல் நீர் அப்படின்னு பல நூல்களையும் அவர் எழுதியிருக்கிறாரு. தன் வரலாறு நூல் எழுதியிருக்காரு, ஆய்வு நூல்கள் எழுதியிருக்கிறாரு, சிறுகதைகள்னு பல தரப்பட்ட இலக்கிய பணிகளையும் அவர் செஞ்சுருக்கிறத நம்ம பார்க்குறோங்க. இன்றைக்கி வரைக்கும் சரிங்களா, எண்பது வயதுல கூட பற்பல சிறுகதைகளையும் மதிப்புரைகளையும் அவர் தொடர்ந்து எழுதிட்டு வர்றார். இவருடைய எழுத்துக்கள் எல்லாமே ஆரம்ப காலகட்டங்களில் ஆனந்த விகடன், சுதேசிமித்திரன், இந்து இப்படின்னு தமிழ் நாளிதழ்களையும் ஆங்கில நாது நாளிதழ்களையும் மாறி மாறி வந்ததை நம்ம பார்க்குறோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷத்தில் கடற்படை பணியிலிருந்து விலகி புகை வண்டியில் அவர் சென்னையை நோக்கி திரும்புகிறாரு. இங்கே தாங்க இந்த கடலோடி முதல் அத்தியாயமே தொடங்குது. அந்த கடற்படையோட நினைவுகளோடு ஆரம்பிக்கிறார். அதாவது முதல் அத்தியாயத்தில் கடற்படையின் பிரிவு நினைவாக துவங்குகிறது. கடற்படை பயிற்சியிலும் பணியிலும் பதினஞ்சு வருஷம் விருப்பும் வெறுப்புமாக கலவையான உணர்வுகளோடு கலந்துவிட்ட தனது வாழ்வை கடற்படை விருப்புக்கும் வெறுப்புக்கும் மாறி மாறி இலக்கண படை, பெருமையுடன் நான் கடற்படையில் இருந்திருக்கிறேன் என்று சொல்லி கொள்ள சில சமயங்கள் தயக்கம் அளித்த படை, அதை விட்ட பின்பு அதையே பற்றியே நினைக்க தோன்றும் அன்பான படை இப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக விவரிக்கிறாரு நரசய்யா. லோனாவாலா அப்படின்ற ஊரில் கடுமையான பயிற்சியில் ஈடுபடுறாரு. சில தவறுகளும் செய்கிறாரு. செய்த தவறுகளுக்கு தண்டனை கொடுத்து அவரை சரியும் செய்கிறாங்க. கப்பல் அப்படின்றது ஒரு வீடு அப்படின்றத அவர் உணர்றாரு. ஒரு குடும்பம் போன்றது என்ற ஒரு கட்டுக்கோப்பை அவர் கப்பலில் கற்றுக்கிட்டார். பயிற்சிக்காக இருந்த ஐரோப்பிய அதிகாரிகள் வேலை நேரத்தில் வெகு கராராகவும் கடுமையாகவும், ஓய்வு நேரத்தில் பதவி வேறுபாடின்றி பெரியவங்க சின்னவங்க, உயர்ந்த பதவி சின்ன பதவி அப்படி எதுவுமே இல்லாமல் நல்லா நட்பாகவும் பழகி வந்ததை அவர் பார்த்து இது ஒரு நல்ல பண்பாடுன்ற ஒரு இடத்துக்கும் போகிறாரு. இதுக்கு மாறாக சில அதிகாரிகள், அதிகாரி அல்லாதவங்க அப்படின்னு பதவி நிலை அடிப்படையில் தனக்கு கீழ்ப்பதவியில் இருக்கவர்கிட்ட நெருக்கமே இல்லாமல் அவர்களுக்கு மதிப்பும் தராமல் எப்போதும் அதிகார தோரணையுடனே நடந்து கொள்ளக்கூடிய இந்திய அதிகாரிகளும் பார்க்குறாங்க. வெளிநாட்டு அதிகாரிகளும் பார்க்குறாரு, இந்திய அதிகாரிகளுடைய செயல்பாடுகளும் பார்க்குறாரு. அதெல்லாம் ரொம்ப அழகாகவே விவரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிஞ்ச பிறகு நாசக்காரி கப்பலான ஐஎன்எஸ் ராணா கப்பலில் துவங்கியது அவருடைய பணியும் பயிற்சியும். நாமும் கடற்படையில் சேர்ந்தால் என்னென்ன நமக்கு ஆர்வம் ஊட்டுமோ அந்த வகையில் நம்மையும் அந்த இவர் சொல்கிற அந்த தன் வரலாற்றோட இணைச்சிடுறாரு. அதுதான் நரசையா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பண்பாக நான் பார்க்குறேன். குழுவாக பணிபுரியும் மனப்பான்மையை உருவாக்கி கொண்டது. அதுக்கப்புறம் கடலில் விழுந்து மயிரிழையில் விபத்துலேருந்து உயிர் தப்பி மீண்டு வர்றது. அப்புறம் இங்கிலாந்து ராணியின் கப்பலுக்கு காவலனாக அனுப்பப்பட்ட போது அவருடைய அந்த அனுபவங்கள், துறைமுகம் அடைந்தவுடன் கேளிக்கையிலும் சிற்றின்பத்திலும் நேரத்தை கழிக்க விரும்பும் அந்த மாலுமிகளோட மனப்பாங்கு, கள்ளக்கடத்தல் படகுகளை விரட்டி சென்று பிடிக்கிற அந்த ஒரு பண்பு, புவி நிலநடுக்கோட்டில் கப்பல் போகையில் அந்த கப்பலில் நடக்கக்கூடிய கொண்டாட்டம், இன்றைக்குமே நிறைய கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து ரொம்ப அழகாக விவரிச்சுட்டு போகிறாரு. மாலுமிகளின் சொர்க்கம் அப்படின்னு கூப்பிடக்கூட சொல்லக்கூடிய செக்கஸ் செகல்ஸ் தீவு, இந்தியாவில் முதல் விமானம் தாங்கி கப்பலான ஐஎன்எஸ் விக்ராந்த் கப்பலை இந்தியாவுக்கு கொண்டு வரும் பொறுப்பை அவர் பங்கேற்றது, பணியில் எதிர்பாராத வகையில் ஏற்பட்ட விபத்தினால் நடந்த உயிரிழப்புகள் என ஒரு கடற்படை வாழ்க்கையை அவர் எழுத்து மூலம் ரொம்ப அழகாகவே விவரிக்கிறத நம்மளால் இங்கே பார்க்க முடியுதுங்க. ரொம்ப தெளிவாகவும் எளிமையாகவும் இந்த நூலை அவர் எழுதியிருக்கிறது நமக்கு புரியுது. இந்த முதல்ல இந்த ஏழு அத்தியாயங்களில் பார்த்திங்கன்னா அவரது கடற்படை பயிற்சி மற்றும் பணி பற்றிய விவரங்கள்லாம் தெரிவிக்கப்படுதுங்க. அடுத்து வரும் எட்டாவது அத்தியாயத்திலேருந்து வணிக கப்பல் வாழ்க்கையை அவருடைய காரியங்கள்லாம் கூறப்படுது. இவற்றுக்கு பிறகு இவர் இரு அத்தியாயங்களிலும் இந்திய வரலாற்றில் தொன்று தொட்டு நடந்த வணிக கடற்பயணங்கள், அந்த கடல் வணிகத்தை காக்கும் நோக்கில் முடியாட்சி காலத்தில் நிகழ்த்தப்பட்ட கடற்கரை போருங்க, அதன் மூலமாக வணிகம் எப்படி பரவுச்சு, எப்படி சமயம் பரவுச்சு, இவற்றை காட்டக்கூடிய இலக்கிய மற்றும் தொல்லியல் தரவுகள், வணிகத்தில் தொன்று தொட்டு தமிழர்கள் முன்னோடியாக இருந்ததை நிலைநாட்டுறது, ஆங்கிலேயர் ஆட்சியில் ஆங்கிலேயர்கள் தங்கள் வணிக மேம்பாட்டிற்காக இந்திய கப்பற் தொழிலையும் கடல் வணிகத்தையும் திட்டமிட்டு அழித்த வரலாறு, இது எல்லாமே ரொம்ப அழகாக விவரிக்கப்படுதுங்க. இறுதியாக பதினோராவது அத்தியாயம்லாம் வரும்பொழுது பார்த்திங்கன்னா நரசய்யா மீண்டும் கடற்படையில் இணைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று டிசம்பர் அந்த மாதங்களில் பார்த்திங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அப்போ அதில் அவர் பங்களித்ததை தெரிவிக்கிறாங்க. அது இது அந்த நாட்டு போர்க்காலத்தில் பார்த்திங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் நாடுகளின் அரசியல் நிகழ்வுகளையும் இந்திய இராணுவம் நடத்திய வெற்றிகரமான தாக்குதல்கள் குறித்த செய்திகளின் தொகுப்பாகவும் அமையுதுங்க. இந்த நூல் நமக்கு நாசகாரி கப்பல், விமானம் தாங்கி கப்பல், நீர்மூழ்கி கப்பல், இப்படி கப்பலுடைய அனுபவங்களை குறித்து ரொம்ப அழகாக பேசிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். கப்பலில் இடது பக்கம் போர்ட்டு அப்படின்னும் வலது பக்கத்தை ஸ்டார்ட் போர்ட் என்ற பேர்லேயும் அழைக்கப்படுறத சில அடிப்படை தகவல்களும், பயண பிணி வரவழைக்கும் நேரத்தில் ஜுரம் அது மாதிரி வரும்பொழுது பயணத்தில் அலை மேலும் கீழும் கப்பலை ஆட்டுவிப்பதற்கு ரோலிங்கு, பிட்சிங்கு என்ற ஆட்டங்களும் இவைகள் இரண்டும் ஒரு சேர நிகழும் கார்க் ஸ்க்ரூஸ் மோஷன் என்பது போன்ற செய்திகளும் ரொம்ப அழகாக தெளிவுபடுத்திகிட்டே போகிறாருங்க. இப்படி போய்கிட்டே இருக்கும்போது விக்கு விமானம் தாங்கி கப்பலில் விமானம் புறப்படும் பொழுது அது எப்படி அந்த விமானம் கப்பலிருந்து ஏறுது அப்படின்ற அரிய தகவல்கள் எல்லாமும் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப தகவல்களை ரொம்ப தெளிவாக சொல்கிறாருங்க. இவற்றுக்குள்ள சற்றும் சளைக்காமல் கடற்படையில் சுயநலமற்ற பணியாளர்கள் எப்படி அது வேலையை பரபரப்பாக செஞ்சாங்க. அங்கே வசதி குறைவாக இருந்தாலும் குடும்பத்தை போல் பழகும் முறை, இதுக்கு மாறாக வணிக கப்பல்கள் வசதி நிறைந்திருந்தாலும் மனதிற்கு ஒவ்வாத சில சூழ்நிலைகளும் அதில் வசதி இருந்தாலுமே இருக்குது அப்படின்றதையும் காட்டினார். அதே மாதிரி பணம் ஈட்டுவதே குறிக்கோளாக உள்ள மக்களிடம் ஆர்வம் காட்டாத ஊழியர்கள், தான் வேலையை வேலையாக செஞ்சிட்ருப்பாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஆட்களும் இருக்கிறாங்க அப்படின்றதையும், பணம் பணம்னு ஓடுறான் பார்த்தீங்களா, அவனுடைய வாழ்க்கையும் ரொம்ப அழகாக வேறு பிரித்து காட்டியிருக்காருங்க. நரசையா தனது தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில் ரொம்ப அழகாக அவருக்கு எழுதின கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, வீட்டில் நான்கு சுவர்களுக்கு இடையில் வாழ்வதில் நிறைவு பெற்று விடுபவர்கள் வாழும் வாழ்க்கை பெயருக்கேற்றதல்ல. தரைப்பகுதியில் தங்களை பூட்டி கொண்டு விட்ட எந்த ஒரு நாடோ கூட்டமோ சமூகமோ தனி மனிதனோ வளர்ந்ததே இல்லை அப்படின்ற கூறக்கூடிய வரிகள்லாம் ஒரு குறுகிய வட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளை மாதிரி தங்களை தாங்களே உயர்வாக தற்பெருமை பேசி கொண்டிருப்பவருக்கு புரியாமல் போகலாம். ஆனால் பரந்து விரிந்த உலகில் பயணித்த எவருக்கும் அல்லது அக்கறையுடன் உள்ள சமூகங்களை ஆராய்ந்து குறுகிய மனப்பான்மையை கைவிட்ட எவருக்கும் இந்த வரிகள் உண்மை அப்படின்றது புரியுங்க. இது உண்மை என்று அவரது பயண அனுபவங்கள் நிறை நிறைவுறுகின்றன. நரசையாவிற்குள்ள பன்முகத்தன்மை கொண்ட பல நரசையாக்கள் இருக்கிறத இந்த நூல் மூலிமா நம்மளால் பார்க்க முடியுதுங்க. நரசையாவுக்குள்ள ஒரு ஓவியர் இருக்கார். ஓய்வு நேரங்களில் சுற்றுக்கா சுற்றுலாக்கள் சென்று இயற்கை எழிலை கண்டுகளிக்கும் ஒரு இயற்கை ஆர்வலர் இருக்கிறாருங்க. செல்லும் கணமெல்லாம் செல்லரித்து செல்லும் இந்த நில்லாத வாழ்வுதனை நிலையில்லா உடல்தனை என்று எட்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது தத்துவ கவிஞராகவும் அவர் ஒளிர்ந்திருக்கிறத ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. நூல்களை தேடி தேடி படிக்கும் ஒரு ஒரு நூறு நூல் ஆர்வலராகவும் இருந்திருக்காரு. அருங்காட்சியகங்களை கண்டுகளிக்கும் ஒரு ஆர்வலராகவும் இருந்திருக்கிறாருங்க. தமிழர்களின் தொன்மையான வணிக வரலாறு, தமிழ் இலக்கியங்களின் வழி அறியக்கூடிய கடற்பயண செய்திகள் ஆகியவற்றை ஆராயும் ஆர்வத்தை கொண்ட வரலாற்று ஆய்வாளராகவும் இருந்திருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட அயல் நாடுகளில் வணிகர்களையும் அவர்களிடம் பொருள் வாங்க ஆர்வம் கொண்ட பயணிகளின் மனநிலைமை, அயல்நாட்டு திரைப்படங்களில் பாலுணர்வுகளை காட்சியை இயல்பாக அவங்க எந்த ஒரு விசாரண விசாரமுமின்றி அமைச்சிருக்கிறது. அயர்லாந்தில் சமய சண்டைகள், ஜப்பானில் ஏற்பட்ட மக்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பண்பையும், மாறாக ஒரு சிகரெட் பாக்கெட்டிற்கு விலை போகக்கூடிய ஆப்பிரிக்கா நாட்டு மக்களுடைய பண்பையும் ரொம்ப ஆழமாக கூர்ந்து கவனித்து உள்வாங்கும் ஒரு சமூக ஆர்வலராகவும் இருந்திருக்கிறாரு. எல்லாத்தையும் பதிவும் பண்ணியிருக்காரு. இவற்றுக்கும் மேலாக இந்த அனுபவங்கள் எல்லாம் சுவையாக தன் வரலாற்றில் பதிந்துவிட்ட ஒரு எழுத்தாளராகவும் அவர் இருப்பதால் அவர் பணி பயண அனுபவங்களை நம்மால் அறிய முடிகிறது. கடற்படையின் நிர்வாகத்தையும் கப்பலின் நிர்வாகத்தையும் கடல் கப்பல்களின் அமைப்பையும் பணி முறைமைகளையும் கடற்படை பயிற்சி முறைகளையும் ஒரு கதை போல் சொல்லி சொல்லி அவர் தாண்டி போகிற ஒரு விஷயம் அப்படின்றது வந்து அந்த நூலோடு நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணிடுது, இணைச்சிடுது. உலகில் பல பற்பல நாடுகளை குறித்தும் அவற்றின் துறைமுகங்களை பற்றிய செய்திகளும் அந்நாடுகளின் மக்களையும் அவர்களது பண்பாட்டையும் இந்த நூல் வாயிலாக நேர்மையாக நம்ம அழகாக அறிஞ்சிக்க முடிகிறது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பயண இலக்கியம் அப்படின்னாலே ஏ கே செட்டியார், சோமலே இவங்களை நம்ம பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நம்ம நிச்சயமாக வைக்க வேண்டியது பன்முக திறமையை கொண்ட இந்த நரசையாவை நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், வைக்கணுங்க. ஏன்னா அவருடைய திறமைக்கு அளவே இல்லை. இந்த கடலோடி அப்படின்ற ஒரு நூலை நேரம் இருந்தால் நீங்களும் படிங்க, மகிழ்ச்சி அடைங்க. நன்றிங்க.